ஒரு படத்தில் கவுண்டமணி சொல்லுவார், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும் அப்படிம்பார். கிட்டத்தட்ட nayanthara dhanush சண்டையை நம்ம அப்படி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நேற்று காலையில் nayanthara வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கை வந்த பிறகு dhanush பக்கம் ஒரு பாதி பேர் நியாயம் இருப்பதாகவும் nayanthara பக்கம் ஒரு பாதி பேர் நியாயம் இருப்பதாகவும் ஒரு பெரிய விவாதம் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. யார் பேரில் நியாயம் இருக்கிறது, யார் பேரில் அநியாயம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நாம் இப்போ பேச போகிற விஷயம். ஆக்சுவலாக நடந்தது என்ன அப்படின்னா, இந்த Nayanthara beyond the fairy tale அப்படின்னு ஒரு ஆவணப்படம் netflix இல் வருது. இதெல்லாம் இந்த இந்த இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஏதோ பயங்கரமான ஒரு படத்தை அப்படியே உருவாக்கி அவுட்டோர் ஷூட்டிங்கெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. நயன்தாராவினுடைய கல்யாண வீடியோ. இந்த திருமணத்திற்கு முன்னாடியே இவங்க netflix இல் அந்த திருமணத்தை விற்றுட்டாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி ரூபாய்க்கு அந்த கல்யாணத்தை விற்றுட்டாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி ஒரு உயரத்தில் இருப்பவர்கள் இவ்வளவு பெரிய புகழும் பொருளும் பணமும் கோடி கோடியாக வச்சுருக்கிறவங்க இந்த கல்யாணத்தை கூட ஒரு வியாபாரமாக்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு அன்றைக்கி பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அவர்கள் பதினெட்டு கோடிக்கு இதை விற்றுட்டாங்க. இப்போ netflix என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் வந்து வெறும் கல்யாண வீடியோவை இதை நாங்கள் போட முடியாது, இதை வந்து ஒரு கவிதை வடிவில், ஐ மீன் ஏதோ ஒரு ஒரு படம் மாதிரி நீங்கள் உருவாக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இதை வந்து ஒரு அருமையான காதல் கவிதையாக அவங்க உருவாக்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போது காதல் எங்கு பிறந்தது அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்னா, NaanumRowdyThaan படத்தில் தான் பிறந்தது. அந்த படத்தினுடைய இயக்குனர் vigneshshivan, கதாநாயகி nayanthara, படத்தை தயாரித்தவர் தான் dhanush. இப்போது இந்த படத்தினுடைய சில கிளிப்பிங்ஸில் அந்த டாக்குமெண்ட்ரியில் நீங்கள் பயன்படுத்தினா தான் அது ஒரு அழகான வடிவத்துக்கே வரும். nayanthara வந்து எங்கே ஆரம்பித்து எவ்வளோ உயரத்துக்கு வந்திருக்காங்கங்கிறது ஒரு பக்கம் போனால் கூட, அவங்க எங்கு காதல் வயப்பட்டாங்க, அவர் எப்படி கணவராக மாறினாருங்கிறது தானே முக்கியமான விஷயமாக இருக்கும். அந்த திருமண வீடியோவில் அதுதானே முக்கியமான விஷயமாக இருக்கும். அப்போ அது தவிர்க்க முடியாத ஒரு காட்சியாக மாறுது. இப்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதெல்லாம் எடுத்து அழகாக தொகுத்து ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி netflix இல் கொடுத்துட்டாங்க. இப்போது netflix வந்து சம்மந்தப்பட்ட எல்லார்ட்டையுமே நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வேறு வழி இல்லாமல் இவங்க தனுஷை அணு அணுகணும். இப்போ தனுஷ்கிட்ட நேரடியாக ஃபோன் பண்ணி கேட்பதில் ஒரு சங்கடம் இருக்குது நயன்தாராவுக்கு. என்ன அப்படின்னா, இந்த படம் ஆரம்பித்த கதைக்கு நம்ம போகணும். கிட்டத்தட்ட இந்த படத்தினுடைய பட்ஜெட் அன்னைக்கு வந்து பதினாறு கோடி. அன்னைய தேதிக்கு nayanthara வந்து ஓரளவுக்கு பெரிய நடிகையாக இருந்தால் கூட படத்தின் இயக்குனர் vigneshshivan வந்து ரொம்ப ரொம்ப அறிமுக இடத்துல தான் இருந்தார். அதுக்கு முன்னாடி போடா போடின்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். இது வந்து ரெண்டாவது படம். விஜய் சேதுபதியும் ரொம்ப ரொம்ப அறிமுக நிலையில் தான் இருந்தார். அவரும் ஒன்றும் பெரிய ஹீரோலாம் கிடையாது. அப்போது விஜய் சேதுபதி சம்பளம் இல்லாமல் ஆறு கோடி ரூபா அந்த படம் அப்படிங்கிற பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதில் வந்து vigneshshivan அந்த படம் தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுதே நயன்தாராவோட லவ் ஆயிடுறாரு. இப்போ அந்த காதலை அவங்க வெளிப்படுத்தின பிறகு இந்த படப்பிடிப்பு நேர்மையாக நடந்துச்சான்னா இல்லை. அப்படியே வந்து ஒரு நாளைக்கு அரை நாள் படப்பிடிப்பே நடக்காத அளவுக்கு சூழல்கள் போச்சு. என்னென்னா கேரவான்குள்ளே ரெண்டு பேரும் போயிட்டாங்கன்னா உட்காந்து அரட்டை அடிக்கிறது, கீழே இறங்கி வர்றதே இல்லைங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகள். அப்போவே dhanush வந்து பயங்கர டென்ஷன் ஆகி அவங்கள்ட்ட சண்டை போடுறது, பட்ஜெட் அப்படி ஏறி ஏறி அது வந்து பதினாறு கோடிக்கு வந்துருச்சு. இப்போ dhanush வந்து வேறு வழியே இல்லை, இந்த படத்தை பதினாறு கோடிக்கு அவரால் பிஸ்னஸ் பண்ண முடியல. அப்போ வந்த விலைக்கு இந்த படத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி வந்த விலைக்கு படத்தை கொடுக்குறாரு. ஆனால் படம் வெளியாகி மிகப்பெரிய ஹிட்டு. படத்தை வாங்கினவங்க எல்லாருக்குமே பெரிய லாபம், தனுஷுக்கு பெரிய நஷ்டம். கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி ரூபா லாஸுன்னு வச்சுக்கிங்களேன். இன்றைக்கி netflix இல் இந்த டாக்குமெண்ட்ரியை இவங்க கொடுத்துட்டு வாங்கின தொகை பதினெட்டு கோடி. இப்போ dhanush என்ன பண்ணுறாரு, வீம்புக்கு ஒன்று பண்ணுறாரு. நீ கிளிப்பிங்ஸ் என்கிட்ட கேட்டேன்னா பத்து கோடி ரூபா என்கிட்ட கொடு, அன்னைக்கு வந்து NaanumRowdyThaan படத்தால் நான் பட்ட நஷ்டத்தை நீ கொடு, நான் உனக்கு கிளிப்பிங்ஸ் தரேன், இல்லைன்னா நோ அப்படின்றாரு. இந்த பேச்சுவார்த்தை வந்து எந்த இடத்திலும் உடன்படவே இல்லை. இதற்கிடையில் nayanthara நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் நேரடியாக தனுஷ்ட கேட்டிருந்தா கூட dhanush வந்து ஆரம்பத்தில், அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, இந்த வெட்டிங் நடந்தது பார்த்தீங்களா, அன்னைக்கே தனுஷுக்கு வெட்டிங் இன்விடேஷனை வச்சு அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கி, என்ன dhanush என்ன அவ்வளோ பெரிய ஆளாக, அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. விக்னேஷ் சிவனுக்கு ஒரு பட வாய்ப்பை கொடுத்தவருங்கிற முறையிலையும், நயன்தாராவோடு சில படங்களில் பெரிய படங்களில் நடித்து அவங்களுக்கும் ஒரு லிஃப்ட்டை கொடுத்தவருங்கிற முறையிலையும் நீங்கள் ஆசி கூட வாங்கியிருக்கலாம். இன்விடேஷனை வச்சுட்டு வந்திருந்தீங்கன்னா அவரும் பெருந்தன்மையோட இந்த கிளிப்பிங்ஸை கொடுத்துருப்பார். ஆனால் அவருக்கு இன்விடேஷனே இவங்க வைக்கல. அப்போ dhanush மீது எவ்வளவு வெறுப்பு இருந்தால் இன்விடேஷனை இவங்க வைக்காமல் இருப்பாங்க. தனுஷுக்கும் நயன்தாராவுக்குமான நட்புங்கிறது நட்பையும் தாண்டியது. அன்னைக்கு பல பேர் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான பல கிசுகிசுக்கள்லாம் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. தனுஷுக்கும் அவருடைய மனைவிக்கும் பிரச்சனை வருவதற்கு முதல் காரணமே nayanthara தாங்கிற அளவுக்கு அன்னைக்கு பல செய்திகள் வந்துச்சு. ஆனால் இதையெல்லாம் தாண்டி dhanush தனக்கு ஏதாவது பண உதவி தேவை அப்படின்னா சில கோடிகள் நயன்தாராட்ட கடன் வாங்கியிருக்கிறார். அந்த அளவுக்கு அவங்களுக்குள் ஒரு பலமான நட்பு இருந்திருக்கு. ஒன்றும் இல்லை, இப்போ சிவகார்த்திகேயனை வச்சு எதிர்நீச்சல்னு ஒரு படம் ஒன்று எடுத்தார். அந்த படத்தில் nayanthara வந்து ஒரு ஒரு சாங் ஒன்று ஆடணும். அப்போது அன்றைக்கி அவங்க டாப்பில் இருக்காங்க. இப்போ dhanush கூப்பிட்டோடனே அவங்க எவ்வித மறுப்பும் சொல்லலை. அன்றைக்கெல்லாம் சிவகார்த்திகேயன் வந்து ரொம்ப ரொம்ப அறிமுக நிலையில் இருக்கிறவர். அவங்க எந்த படம் தரம் எதுவுமே பார்க்கல. தனுஷுக்காக வந்து ஆடி கொடுத்துட்டு பணம் கூட வாங்காமல் போனாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு நட்பை தாண்டிய ஒரு நட்பு இருந்துச்சு. ஸோ இதை இதெல்லாம் ஃப்ளாஷ்பேக்கு. இவ்வளவையும் ஒரு படத்தில் காலி பண்ண ஒரு vigneshshivan. இந்த கடுப்பு vigneshshivan மீது பல மடங்கும், அதை விட பல மடங்கு nayanthara மேலேயும் தனுஷுக்கு இருக்குது. ஸோ இதன் காரணமாக ஒரு பக்கம் இந்த கிளிப்பிங்ஸை dhanush கொடுக்காம போனால் கூட, இன்னொரு பக்கம் எனக்கு இவ்வளவு நஷ்டத்தை ஏற்படுத்துனீங்கல்ல, இப்போ நீங்கள் இந்த கல்யாணத்தை விற்று இவ்வளவு லாபம் பார்க்கும்போது அந்த நஷ்டத்தை இப்பயாவது கொடுங்களேன் அப்படிங்கிறது தான் தனுஷனுடைய கேள்வியாக இருந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இந்த பிரச்சனை ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இடியாப்ப சிக்கலாக இருக்குது. இந்த சிக்கலை மேலும் பெரிய சிக்கலாக்கிருச்சு இன்றைக்கி வந்த அறிக்கை. அதில் அவங்க சொன்ன சில விஷயங்கள் தான் இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவங்க சொல்கிறாங்க, மகிழ்வித்து மகிழ் என்பதே உண்மையான மகிழ்ச்சி. கொண்டாட்டங்கள் நிறைந்த இந்த வாழ்வை எல்லோரும் புன்னகையோடு கடக்க வேண்டும் என்பதே எனது குறிக்கோளாக கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது உண்மையா அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்ல. இப்போ ஒன்றும் இல்லை, நேற்று இசையமைப்பாளர் எஸ் எஸ் குமரன் வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அதில் ஒரு கேள்வி ஒன்று அவர் கேட்குறாரு. அதை எல்ஐசி அப்படிங்கிற தலைப்பை முதன் முதலில் தயாரிப்பாளர் சங்கத்தில் பதிவு செய்தது நான் தான். அதை ரெண்டு வருஷமாக மா வருடா வருடம் பணம் கட்டி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது நான் தான். திடீர்னு ஒரு நாள் உங்கள் படத்துக்கு எல்ஐசின்னு பேர் வைக்கணுங்கிறதுக்காக என்னை தொடர்பு கொண்டு அந்த டைட்டிலை கொடுங்கன்னு நீங்கள் கேட்டீங்க. நான் இல்லைங்க, என் கதைக்கு அது பொருத்தமான டைட்டில் அப்படின்னு சொன்ன பிறகும் நீங்கள் உங்கள் படத்துக்கு எல்ஐசின்னு தலைப்பு வச்சிங்க. அப்போ இது மட்டும் நியாயமானு அவர் கேட்குறாரு. எல்ஐசின்னு தலைப்பு ஏன் வச்சாங்கன்னா, எஸ் எஸ் குமரன் ரொம்ப சாதாரணமான ஆள், அவரோடு ஒப்பிடும்போது நம்ம பெரிய ஆள், நம்மளால் ஈஸியாக வந்து இந்த டைட்டிலை வாங்கிட முடியும், அவர்கிட்ட தட்டி பறிச்சிட முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் இந்த ரெண்டு பேருடைய நம்பிக்கையை காலி பண்ணிச்சு எல்ஐசி நிறுவனம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் பேரில் நீங்கள் ஒரு படத்தை எடுக்கக்கூடாது, இது எங்கள் நிறுவனத்தின் பெயர், இதை அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அவங்க கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு உத்தரவு போட்டு கடைசியில் எல்ஐகேன்னு மாற்றினார். நான் என்ன சொல்கிறேன், ஒருவேளை எல்ஐசி நிறுவனம் இதில் தலையிடலைன்னா இந்த டைட்டிலை எஸ் எஸ் குமரன்ட்டேருந்து ஈஸியாக அவங்களால பறிச்சிருக்க முடியும். அப்போது இன்னொருவர் மீது நீங்கள் அதிகாரம் செலுத்துவதை நியாயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா dhanush செய்வதை அநியாயம்னு எப்படி உங்களால் சொல்ல முடியும்? அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்குது. இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன்.
simbu simbu மட்டும் nayanthara nayantharaவை பார்க்கல அல்லது nayanthara நடித்த ஐயா படத்தை பார்த்து அவங்க மேலே இம்ப்ரெஸ் ஆகலை அப்படின்னா இன்றைக்கி இவ்வளோ பெரிய இடத்தில் nayanthara இல்லை. அதுதான் உண்மை. அன்னைக்கு நடந்த இன்னொரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக ஒரு நடிகர், அவர் படங்கள் எல்லாமே வரிசையாக ஹிட் ஆகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் அவரோடு ஜோடியாக நடிப்பதற்கு nayantharaவை பேசுகிறாரு தயாரிப்பாளர். இப்போ ரொம்ப ஆசை ஆசையாக, ஏன்னா ஐயா படம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு, ஐயா படத்தில் nayanthara ரொம்ப அழகாக இருக்காங்கங்கிற தகவல் எல்லா பத்திரிகை மூலமாக எழுதப்பட்டு வருகிறது. ரசிகர்களும் ரொம்ப அடடா ஒரு நல்ல அழகான நடிகை கேரளாவிலேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இவர் என்ன பண்ணுறாரு, nayantharaவை பார்த்து ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. அன்னைக்கு நான் சொல்வது வந்து தொண்ணூறுகளில், அந்த ஐயா படம் வந்த பிறகுன்னு வச்சுக்கிங்களேன், அநேகமாக தொண்ணூற்றி ரெண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. அந்த காலகட்டத்தில் ஐம்பதாயிரம் ரூபா தான் சம்பளமே பேசுகிறாரு. பேசி அவங்கள வந்து பேசிட்டு வர்றாரு. இப்போது ஹீரோட்ட வந்து விஷயத்தை சொன்னோடனே ஹீரோ பயங்கர டென்ஷன் ஆகி, ஏங்க ஒரு வயசானவர் கூட நடிக்கிறாங்க, அவங்கள வந்து என்னோட ஜோடி போடுறீங்களா, நோ அவங்களோட நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவ்வளவு தகராறு பண்ணி அந்த தயாரிப்பாளர் அன்னைக்கு வந்து அந்த நடிகர்கிட்ட சொன்னது, நான் பக்கத்தில் இருந்தேன், அதனால் நான் சொல்கிறேன், அவர் சாபம் கொடுத்துட்டு போனார். நான் வந்து அந்த பொண்ணு எவ்வளோ பெரிய இடத்துல வருங்கிற ஒரு கணிப்பில் நான் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தேன், உனக்கு சினிமாவே தெரியல, நீ அந்த பொண்ணு வேணான்னு சொல்கிற, எதிர்காலத்தில் பாரு, நீ அந்த பொண்ணு எங்கே இருக்கும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்த அட்வான்ஸை கொடுன்னு வாங்கிட்டு போயிட்டார். அப்புறம் வேற ஒரு தயாரிப்பாளர் அந்த படத்தை தயாரிச்சார்னு வைங்களேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, அதே நடிகர் பின்னால் nayanthara பெரிய அளவுக்கு வளர்ந்த பிறகு ஜோடியாக நடிக்கணும்னு அவ்வளோ ஏங்கினார். அவங்க இந்த சம்பவம் தெரிந்து என் லைஃபுக்கு நான் அவரோட நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி வளர்ந்தவர் தான் nayanthara. அப்போ அவங்க என்ன பண்ணணும், இப்போ இந்த இந்த இதில் எழுதியிருக்காங்கல்ல, எல்லாரோட அன்பு செலுத்தணும், புன்னகையோட நாட்களை கடக்கணும்னு. அப்படி நீங்கள் கடந்தீங்களா? எஸ் எஸ் குமரனுக்கு அப்படி ஏதாவது பண்ணீங்களா? இல்லை இல்லை. ஸோ அதனால் simbu ட்ட நடந்துக்கிட்ட விஷயத்துக்கு நான் வரேன். ஆக்சுவலாக அந்த ஐயா படத்துக்கு பிறகு simbu வந்து தன்னோடு ஜோடியாக நடிப்பதற்கு nayantharaவை சேர்க்கலைன்னா இன்னைக்கு வரைக்கும் அவங்க நடுத்தர வயது ஹீரோக்களோட தான் ட்ராவல் பண்ணியிருப்பாங்க, அல்லது இந்த சினிமாவில் இல்லாமலே கூட போயிருப்பாங்க அடுத்தடுத்த படங்களில். ஆனால் simbu வோடு நடித்த பிறகு அவங்களுக்கு அவ்வளோ பெரிய மாஸ் கிடச்சிது. அதுக்கப்புறம் மலை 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 மலைன்னு படங்கள் கிடச்சி ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போயிட்டாங்க. அப்புறம் தான் அவங்க dhanush கூடலாம் சேர்ந்து நடித்தது. அதே simbu சென்னையில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அந்த நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. அதுக்கு முன்னாடியே அந்த நிகழ்ச்சிக்கு nayanthara வந்துட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில் ரெண்டே ரெண்டு விஐபிகள் தான், ஒன்று simbu, இன்னொன்று nayanthara. இப்போ simbu வருவாருங்கிறத nayanthara எதிர்பார்க்கவே இல்லை. பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரை கூப்பிட்டு அவர் காதில் ரொம்ப, அதாவது ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக, ஒன்று இந்த நிகழ்ச்சியில் அவர் இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும், யார் வேணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னு அங்கே சொல்கிறாங்க. அப்போ அந்த அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் என்ன பண்ணுறது, இப்படி ஒரு சிக்கலாயிருச்சேன்னு ரொம்ப பயந்து தடுமாறி அப்படியே simbu வந்து இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது simbu வந்து ரொம்ப பெருந்தன்மையாக நோ ப்ராப்ளம், நீங்கள் அவங்கள வச்சு பண்ணுங்கள், எனக்கு கோபமே கிடையாதுன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வெளியில் வந்துட்டார். இது நன்றி கடனா? அப்போது உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் நியாயம் என்று படும் பொழுது அதை நீங்கள் செய்கிறீங்க. ஆனால் அதே dhanush செய்தால் அவர் மீது இவ்வளவு குற்றச்சாட்டுகளை இவ்வளவு பெரிய கடிதமாக நீங்கள் எழுதுறீங்க. அதற்காக dhanush நல்லவர்னு நான் சொல்ல வரவே இல்லை. dhanush மீது இந்த கடிதத்தில் நீங்கள் வைத்திருக்கிற அத்தனை குற்றச்சாட்டுகளும் உண்மைதான். மேடையில் நடிக்கிறாரு, மேடையில் வந்து தன்னை ஏதோ ஒரு பெரிய புத்தன் போல் காமிக்கிறாரு, பல கதைகள் சொல்லுவார். இந்த விஷயத்துக்கு பிறகும் தொண்டர்கள் மத்தியில், அதாவது ரசிகர்கள் மத்தியில் நின்று ஒரு புது கதையை சொல்லி அவர் ஒரு பெரிய புனிதராக காமிச்சிட்டு போயிடுவார். இவ்வளவும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அவ்வளவும் சரி, அதில் ஒன்றும் தவறே கிடையாது. dhanush ஒரு போலியான மனிதருங்கிறதுக்கு ஆயிரம் உதாரணங்கள் நம்மகிட்ட இருக்குது. இன்னும் பல உதாரணங்களை நம்மளால் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அவ்வளவு பிரச்சனைகள் இங்கே இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு சம்பவம் என்ன சொல்கிறேன். தொடரி படம். இந்த தொடரி படத்தில் அந்த ட்ரெயின் மேலேயே பெரும்பாலான காட்சிகள் நடக்கும். அப்போது keerthi suresh உம் dhanushும் நடிக்கிற மாதிரி காட்சி. அப்போ dhanush ஏதோ ஒரு விஷயத்துக்காக keerthi suresh ஐ வற்புறுத்துறாரு, அவங்க முடியாதுங்கிறாங்க. இந்த பிரச்சனையில் கிட்டத்தட்ட பதினஞ்சு டேக்கு இருபது டேக்கு வாங்கிட்டே இருக்கார். keerthi suresh டயர்டாகிற அளவுக்கு அந்த பிரச்சனை போகுது. ஷூட்டிங் நிம்மதியாக நடக்கவே இல்லை. ரெண்டு மூணு நாள் ஆகுது, இந்த பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் keerthi suresh நேராக கீழே இறங்கி வந்து கேரவானில் உட்காந்தவங்க அவங்க அப்பாவுக்கு ஃபோன் அடித்து, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நான் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியலப்பான்னு சொல்லும் பொழுது அவர் நீ அமைதியாக இரு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நேரடியாக ரஜினிக்கு ஃபோன் அடிக்கிறார். ரஜினியும் அவரும் நெருங்கிய நண்பர்கள். இப்போ ரஜினிக்கு ஃபோன் அடித்தா ரஜினி யார்? dhanushோட மாமனார். இப்போ ரஜினி வந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன்ட்டு அவர் அங்கேருந்து dhanushுக்கு அதை எப்படி கன்வே பண்ணாருன்னு நமக்கு தெரியாது, ஏதோ ஒரு விதத்தில் கன்வே பண்ணியிருக்கலாம். அதற்கப்புறம் dhanush keerthi suresh உக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்கவில்லை என்பது அந்த படத்தில் பக்கத்தில் இருந்தவர்கள் சொன்ன ஒரு தகவல். அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தையே அவர் கில் பண்ணார். அது அந்த படம் அவங்க பிரபு சாலமன் நினைத்தபடி எடுக்காமல் போனதற்கு இதுவும் ஒரு காரணமாக அமைஞ்சது. அப்படிப்பட்டவர் தான் dhanush. அதுக்காக நான் அவரை சரியானவர் நான் சொல்ல வரல. இந்த விஷயத்தில் நீங்கள் கேட்கிற சில விஷயங்கள் நியாயமாகவும் சில விஷயங்கள் அநியாயமாகவும் இருக்குது. நீங்கள் கேட்குறீங்க மூணு செகண்டு கிளிப்பிங்ஸ்க்காக பத்து கோடி கேட்பது நியாயமானு கேட்குறீங்க. எல்ஐசிங்கிற ஒரு டைட்டில் ஓசியில் எடுத்துக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கல்ல, அதை விட அது அநியாயம் கிடையாது இல்லை? அப்போ அது சரிதானே?
இன்னும் இல்லை, ஒரு பத்து நாள் நீங்கள் டேட்டு கொடுத்து ஒரு படத்தில் ஹீரோயினை நடிக்கிறீங்கன்னா பத்து கோடி இல்லாமல் நடிக்கிறீங்களா? உங்களை வைத்து எடுத்த பல படங்கள் இங்கே ஃபெயிலியர் ஆகிருக்கு. ஆனால் சம்பளத்தை குறைச்சிருக்கிறீங்களா? ஒவ்வொரு முறையும் சம்பளத்தை ஏற்றிட்டே இருந்திருக்கீங்க. அப்போ நியாயத்தை யார் பேசுவதுங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பிரச்சனையின் போக்கு வேறொரு திசையில் போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது கண்ணெதிர துல்லியமாக தெரியுது. நல்ல வேளை சுசித்ரா அமைதியாக இருக்காங்க. ஏன்னா கொஞ்ச நாளாக சுசித்ரா வந்து பேசுறதில்ல. ஒருவேளை சுசித்ரா பேச ஆரம்பித்தால் இது எதை நோக்கி போகும்னு எனக்கு தெரியல. ஆனால் nayantharaவுக்கு ஆதரவாக பல நடிகைகள் பார்வதியில் துவங்கி பல பேர் அடுக்கடுக்காக நஸ்ரியா, இன்னும் சில நடிகைகள், நம்ம ஊரில் ஸ்ருதிஹாசன், இப்படி பல பேர் வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஆதரவு தெரிவிக்கிற கூட்டம் வந்து இன்னும் அந்த எண்ணிக்கை ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக இது வேறு ஏதோ திசையை நோக்கி போகிறதா நமக்கு தெரியுது. மொத்த கூட்டமும் dhanush மீது ஒரு பழியை சொல்ல காத்திருக்கிறது. அது மட்டும் சரியாக புரியுது. அந்த பழி மீட்டுவை நோக்கி இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது. தெரியல, நடந்தாலும் நடக்கலாம்.